நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம 26/11/2024 ட்ரா நம்பர் 443 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 25ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 287. ஆக்சுவலாக அடித்த ரிசல்ட்டு அப்படியே திரும்பவும் அதே நம்பர் கொஞ்சம் கூட அந்த ஏபிஎஸ்சிபிசி கூட மாறாமல் அப்படியே வந்துருச்சு. ஏன்னா 24ஆம் தேதி 287, 25 287. ஓகேங்களா? ஒரு வித்தியாசமான கெஸிங்காக போயிட்டுருக்குது. எந்த கணக்கில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்பர் அப்படின்னு தெரியல சொல்லப்போனால். ஏன்னா அடித்த ரிசல்ட்டு ஏதோ நம்பர் சேஞ்சிங் ஆகி வரும், ஏபிஎஸ்சிபிசி அல்லது போர்டு சேஞ்சிங் ஆகி வரும் அதே நம்பரு. ஆனால் அப்படியே 287 மறுநாள் 287ங்கிறது இப்போ தான் ஏதோ ஒரு சமயம் அது ரேர் நம்பர்னு தான் சொல்லணும், அப்படி திரும்பவும் வந்துருக்குது. ஓகேங்களா? அதனால் நம்மளோட கணக்கில் டோட்டல் மிஸ்ஸிங் நம்ம இந்த 8ஆம் நம்பரை மட்டும்தான் எடுத்திருக்கோம். அதுவும் ஆல் போர்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை எடுக்கலை, மற்றபடி டோட்டல் மிஸ்ஸிங்காக இருந்துச்சு. சரி, இந்த 26ஆம் தேதி கெஸ்ஸிங் நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே கமெண்ட்டில் யார் யார் மினி நம்பர் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 26ஆம் தேதி கெஸ்ஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கீழே கமெண்ட்டில் கோபிநாத் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 7-5 கொடுத்துருக்குறாரு. 7-5க்கு 287 ரிசல்ட்டுக்கு 7ஆம் நம்பர் சி போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். நிறைய பேர் கமெண்ட் வந்துருந்துச்சு, ஆனால் அடித்த ரிசல்ட்டே திரும்பவும் மறுநாளும் அதே ரிப்பீட் ஆனதுனால நிறைய பேர்த்தோட கணக்கில் அது வராமல் போயிருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெருமாள்னு நினைக்கிறேன், ஆல் போர்டு 7 0 8ன்னு 3 நம்பர் கொடுத்துருந்தாரு. அதில் 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் அப்படியே வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். அதுக்கு அடுத்தது முருகன், ஆல் போர்டு 7 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், 7ஆம் நம்பர் சி போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு ராசிக் சார், ஆல் போர்டு 7 8க்கு 2 நம்பர் கொடுத்து 2 நம்பருமே 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள், ஒரு சூப்பரான கெஸிங். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 பாக்ஸு, அதுலேயும் 807 857 2 பாக்ஸ்லேயுமே ஒரு பிசி பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங். போர்டு மட்டும் சேஞ்சிங் ஆயிருந்துச்சு. சரி, ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங் மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம இந்த 26ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவாங்க.
கீழே கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த 26ஆம் தேதி நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு 098, பி போர்டு 425, C board 978ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர் 049 059 949 959 048 058 948 958 047 057 947 957ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா 96 69 86 68 46 64ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 96 69. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 8, ஏ போர்டு 9, பி போர்டு 4, சி போர்டு 8 6ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துங்க. ஓகேங்களா? 2 2 திருச்சி 948 946 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கேஸ் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாங்க. பார்த்துட்டு பிள்ளைக்கு வந்து கிளிக் பண்ணி பார்த்துட்டு போட்டு வீடியோஸ் சொல்லுவோம். அடுத்த மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.